நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய். ஆரோக்கியா மில்க் கல்வித்துறை மேம்பாட்டுக்கான விருது.
இப்படி ஓர் பள்ளியை பார்த்திருக்கிறீர்களா என்று எங்களை ஆச்சரியமூட்டிய ஓர் அழகான பள்ளி. குழந்தைகளுக்கு வாகான வட்ட மேஜைகள், நேர்த்தியாக அமைக்கப்பட்ட திட்டமிடப்பட்ட வகுப்பறை, சுவற்றின் வண்ணம் வகுப்பறையை மேலும் அழகூட்டுகிறது. இவை அனைத்தும் குழந்தைகளை சந்தோஷப்படுத்துகிறது. சுவரில் மாட்டியுள்ள ஒவ்வொரு படமும் தகவல் பாடல்களும் வகுப்பறையை அறிவு பெட்டகமாக மாற்றுகிறது. இந்த பள்ளி அறையின் தரைத்தளம் கூட அழகானது. ஒரு நாள் முழுவதும் நாங்கள் இந்த குழந்தைகளை கவனித்தபோது உணர்ந்து கொண்டது இவர்கள் முகத்தில் உள்ள சந்தோஷம். உபகரணங்களை வைத்து விளையாடலாமா? விளையாடலாமே. கம்ப்யூட்டர் படிக்கலாமா? படிக்கலாமே. ஏனென்றால் இந்த பள்ளியில் 3 குழந்தைகளுக்கு ஒரு கம்ப்யூட்டர் உள்ளது. இதையெல்லாம் விட இந்த குழந்தைகளின் ஆங்கிலத்திலும் தமிழிலும் உள்ள நேர்த்தியும் அழகும் கண்களில் ஒற்றிக் கொள்ளலாம். ஒரு நவீன பள்ளிக்கூடம் போல் அமைந்துள்ள இந்த பள்ளிக்கூடம் ராமபாளையம் என்னும் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. கிராமங்களிலும் நகரங்களிலும் வேகமாக மக்கள் தங்கள் குழந்தைகளை பிரைவேட் ஸ்கூலுக்கு அனுப்பும் இந்தியாவில் ஊராட்சி ஒன்றிய பள்ளியை கிராமத்து மக்களின் உதவியுடன் அழகுறவும் திறம்படவும் மாற்றிய ஆசிரியர் பிராங்க்ளின். இங்கு மட்டுமல்ல, இதற்கு முன்பு பணியாற்றிய பள்ளிகளையும் இப்படி மாற்றியுள்ளார். இந்த முயற்சியை உண்மையாக உணர்ந்த பல பள்ளிகள் இப்படி மாறி வருகின்றன. இன்றைய இந்தியாவின் தேவையான மாற்றத்தை செய்த ஆசிரியர் பிராங்க்ளின் அவர்களுக்கு விருதளிப்பதில் விஜய் டிவி பெருமகிழ்ச்சியடைகிறது.
அந்த அரசு அப்படின்னு போட்டு அதோட ஸ்கூல்னு காட்டினோடனே கிளாப்ஸ் பறந்துச்சு. Because அப்படியான ஒரு மாற்றத்தை மக்கள் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. அதனால தான் அவ்வளோ பெரிய அப்ளாஸ் இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட்டு எல்லாருமே என்ன நினச்சிருப்பாங்கன்னா ஏதோ ஒரு ப்ரைவேட் School போல் இருக்குன்னு தான் எல்லாரும் இருந்திருப்பாங்க. பட் இன்னைக்கு வந்து ஒரு டீச்சிங் பிகம் ஜஸ்ட் ப்ரொஃபஷன், ஒரு தொழிலாக மாறிக்கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் அது ஒரு பணி அப்படின்னு இருந்த இடத்துலேருந்து தொழில்னு மாறிடுச்சு. அது தொடர்ந்து விமர்சிக்கிறோன்னு நிறைய பேர் கோவப்படலாம். ஆனாலும் அந்த இடத்துல எல்லாரும் ப்ரைவேட் ஸ்கூலில் பிள்ளைங்களை சேர்க்கணும்னு நினைக்கிற இடத்துல அதெல்லாத்தையும் தாண்டி ஒரு பெரிய ரேஞ்சுக்கு ஒன்று பண்ணியிருக்கீங்க.
பொதுவாக கிராமப்புற பள்ளியில் வந்து மாணவருடைய எண்ணிக்கை வந்து வெகுவாக குறைஞ்சிட்ருக்கு. எதிர்காலத்தில் ஒரு 10-20 ஆண்டுகள்ங்கிறப்போ ஏழை குழந்தைகளுடைய இறுதி புகலிடமான அரசு பள்ளிகள் வந்து நலிவடைந்து விடும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், அழுத்தமான எண்ணம். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம இப்போ செய்யணும். எதிர்கால சந்ததிக்கு நம்ம அரசு பள்ளிங்கிறது நம்ம திரும்ப காட்டணும், அவங்களும் படிக்கணும். வசதி உள்ளவர்கள் எந்த பள்ளிக்கு வேணாலும் போயிடலாம். ஆனால் ஏழை குழந்தைகளுடைய இறுதி புகலிடம் வந்து அரசு பள்ளிகள் மட்டுமே. கிராம மக்களை கொண்டு அரசனுடைய பல நல்ல திட்டங்களை கொண்டு அவர்கள் எப்படி ஒருங்கிணைத்து செய்வது என்பதனுடைய வெளிப்பாடு தான் இந்த செயல். நாங்கள் செய்தது ரொம்ப ரொம்ப குறைவுதான் சொல்ல முடியும். எனக்கு பின்னாடி நின்று ஹெல்ப் பண்ண எங்களுடைய தலைமை ஆசிரியை, இன்னுமாக எங்களுடைய கல்வித்துறை அதிகாரிகள், கிராம மக்கள் எல்லாருக்கும் இந்த விருதை நான் வந்து கொடுத்தே ஆகணும், அவங்களுக்கு சொல்லி ஆகணும், அவங்களுக்கு நன்றி சொல்லி ஆகணும். சிறு முயற்சி தான் ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
I must congratulate Mr. Franklin. ஏன்னா வாழ்க்கையில் நம்முடைய வழிபாடுகளில் நோக்கத்தில் மாற்றம் தேவை என்றால் தேவை. ஏனென்றால் மாற்றம் இல்லை என்றால் முன்னேற்றம் இல்லை. என்ன மாதிரி கிராமத்தில் பிறந்தவங்க, கிராம ஸ்கூலில் உலக யுத்தம் நடக்கும்போது நான் போயிருக்கிறேன். அப்போ எங்கள் School வந்து த ஹார்வி ஜின்னிங் ஃபேக்ட்ரி வெராண்டாவில் இருந்தது. அங்கே வாத்தியார் வந்து ஒரு கோனார். காத்தால அவர் வீட்டுக்கு போய் நாங்கள்லாம் பால் கறக்கணும். அந்த அம்மா வந்து எங்களை சொல்லுவாங்க, அந்த வீட்டு அம்மா சொல்லுவாங்க, போய் கடையில் நம்பியார் கடையில் போய் சாமா பலசரக்கு வாங்கிட்டு வான்னு. அதை பண்ணணும். அங்கே உள்ள வீட்டு சமையல் செய்யணும். அதுக்கப்புறம் அவர் வாத்தி போனால் புஸ்தகம் கிடையாது. கோனார் வந்து வாய்ப்பாடு பாடுவார், நாங்கள் பின்னால் பாடிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஸ்கூலில் படித்து இந்த மாதிரி முன்னுக்கு வந்து இவ்வளோ தூரம் முன்னுக்கு வந்திருக்கிறோம். உங்களை மாதிரி ஸ்கூலுக்கு நான் போயிருந்தேன்னா எவ்வளவோ முன்னுக்கு வந்திருப்பேன்.
Thank you sir, thank you sir.